இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம். பாகிஸ்தான் ஆதரவாக தேச துரோகம் பேசும் தமிழக சினிமா நட்சத்திரங்கள் மற்றும் இயக்குநர்கள். உண்மையில் தேச துரோகிகளின் கூடாரமாக உள்ளதா tamilcinema? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் இடையே பெரிய போர் உச்சக்கட்ட பதற்றத்தில் இருக்குது. காரணம், ஹிந்துக்களை குறிவைத்து ஹிந்துக்களான் கன்ஃபார்ம் பண்ணி காஷ்மீரில் சிலர் கொன்னார்கள் தீவிரவாதிகள். சில பேர் அவங்கள காப்பாற்றினாங்கன்னு வருது. ஆனால் அந்த தீவிரவாதிகளுக்கு உள்ளூர்லேயே, அதாவது இந்தியாவில் இருக்க காஷ்மீர்லேயே நிறைய பேர் அடைக்கலம் கொடுத்ததா இருக்குது. அதெல்லாம் பல இங் ஆங்கில ஊடகங்களில் வருது. ஆனால் தமிழக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா இந்துக்களை காப்பாற்றிய இஸ்லாமியர்கள் தான் வருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதி பல்காம் பகுதி மக்கள் கூட சொல்கிறாங்க, நாங்கள் லோன் வாங்கியிருக்கோம், தொழில் போச்சுன்னு தான் சொல்கிறாங்க. மெயினாக இதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா டூரிசத்தில் அந்தளவு சம்பாரிச்சாங்க. டூரிஸ்ட் பிளேஸ் தான் சம்பாதிக்கிறது இயல்பு. ஆனால் அவங்க பேசுகிறது ஹிந்துக்கள் மேலே இருக்க சாஃப்ட்னஸை விட இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் தெரியுது. அவ்வாறெல்லாம் இருக்கும்போது இந்த தமிழக ஊடகங்கள் அது குப்பை தொட்டி விட்டுருங்க. இந்த சினிமாக்காரங்க, இந்த ஆண்ட்ரியா ஆண்ட்ரியா யாருன்னு பற்றிய தலைமுறைக்கு தெரியாது. vijayantony பிச்சைக்காரன் படத்தில் ஹிந்து கோவில் காயத்ரி மதம்லாம் வச்சு சம்பாரிச்ச ஆள் ஆண்டனி பேர். அப்புறம் எவனோ ஒருத்தன் வீணா போனான், ஒரு கம்யூனிஸ்ட் இயக்குனர், பேர் கவனம் இல்லை. இப்போ கூட ரஜினியை வச்சு ஒரு கடைசியாக ஒரு படம் வந்தது, ஃபெயிலியர். இந்த மாதிரி ஆளுங்களாம் பாகிஸ்தானுடன் போர் தொடுக்கக்கூடாது, எவனோ செய்கிற வேலைங்களுக்கெல்லாம் ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கக்கூடாது அக்கறையாக பேசுகிறாங்க. இந்த seeman விடுதலை சிறுத்தைகள் அவங்கள விட்டுருங்க, அவங்களாம் கட்சியே கிடையாது. சீமானுக்கு என்ன ஓட்டுருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன ஓட்டுருக்கு? They are not to be treated as party. Election commission இப்போ seeman எட்டு பர்சன்ட் ஓட்டுன்றதுனால சொல்லுது. seeman அப்படி தான் பேசுவார், because his original name is Sebastian Simon. விடுங்க. இந்த சினிமாக்காரங்களாம் ஏன் இப்படி பேசுகிறாங்க, நாட்டின் மீது படையெடுக்கக்கூடாதுன்னு? இதுதான் இவர்கள் காரணம். தே அவர்களெல்லாம் பெரும்பாலும் தேச துரோகம் சம்மந்தப்பட்டவர்கள் எண்ணம் தான் வருது. ஒரு நாட்டின் பாதுகாப்பு பிரச்சனை இதெல்லாம் நடக்கும்போது ஒரு நாட்டை தண்டிக்கக்கூடாதுன்னா சொல்கிறதுக்கு ஜனநாயகப்படி உரிமை இருக்குது. அதே மாதிரி திட்டுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. ஏன் நம் நாட்டின் நலன் பாகிஸ்தான்னால என்ன, இந்தியாவிலேருந்து பிரிந்து எப்போதும் இந்தியாவுக்கு எதிராக நடப்பவங்க தான் அவங்க. நம்ம நாட்டில் அவன் ட்ரீட்மெண்ட்லேருந்து எத்தனையோ விசா கொடுக்குறோம். இப்போ கூட தமிழ்நாட்டிலையும் என் பக்கத்து மாவட்டம் வேலூரில் கூட நிறைய பாகிஸ்தானிங்க ஹாஸ்பிட்டல்லலாம் இருக்கிறதா கேள்விப்படுறோம். ஆனால் நம்ம அந்த மாதிரி எங்கே எத்தனை பேர் போயிருக்க முடியும்? அங்கே போயிட முடியுமா? எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அவ்வாறெல்லாம் இருக்கும்போது பாகிஸ்தானை எப்படி உருவாச்சு? இந்தியாவுக்கு கூறு போட்டு எத்தனை லட்சம் பேர் இறந்தார்கள். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த சினிமாக்காரங்க இப்படி தான் பேசுவாங்க. Because தேச துரோகிகள் தான் எனக்கு தோணுது. ஒருவேளை வேண்டாம், நான் அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் பேசுவதில்லை. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.